bjp உள்ள வந்ததுன்னா அந்த மாநிலத்தை அது கையடக்கப்படுத்திவிடும். இதுதான் அவங்களுடைய பிரச்சனை. தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த மாப்பிள்ளை மச்சான் ரெண்டு பேர் வந்து முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறதுங்கிறதெல்லாம் கனவுல கூட நடக்காது. amith shah காலை வச்சுட்டாரு, உங்க தலையிலையா இல்ல இந்த மண்ணுல மட்டுமாங்கிறது மட்டும்தான் திமுக முடிவு பண்ணணும். ஒரு கெட்ட கயமையான கேவலமான அரசை கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட மட்டும் வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடியை அள்ளி கொடுத்துட்டு இருக்கிற ஒரு கட்சியை போக்குறதுக்கு எல்லாரும் ஒன்றிணையத்தானே வேணும். தொலைக்காட்சியில நம்மளை கூப்பிடுற தைரியம் ஆறு தொ நெறியாளர்களுக்கு இல்லை. அங்க உளறதுக்கு பொய் சொல்றதுக்குன்னு நாலு பேர் வருவானுங்க, அவனுங்க பேசுவானுங்க. இடியின் கன்விக்ஷன் ரேட் தெரியுமா? ஒரு லட்சத்தில் இத்தனை தான் வந்திருக்கிறதுன்னு வளருவான். நாலு லட்சம் கோடி சொத்துக்களை அட்டாச் செய்திருக்கு இடி. திரும்ப வாங்குறதுக்குள்ள அந்த தாத்தாவுடைய பேரனுக்கு காது குத்திடுவாங்க. சங்கீனா ஏதாவது கெட்ட வார்த்தையா? ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுக்கு பெண்களை கடத்துற செய்தால் அது கெட்ட வார்த்தை. சாருக்கு வந்து ஆளை சப்ளை பண்ணி கொடுக்குற வேலையை செஞ்சா அது வந்து தவறான ஒரு விஷயம். சங்கின்னு சொல்லு, தைரியமா சொல்லு.
R S Bharathi.
அவர் இன்னும் அந்த மான நஷ்ட வழக்கு போடவே இல்லை annamalai மேல. போட்டாருன்னா ஒரு ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி annamalai கிடைக்கும். எடப்பாடி போய் bjp கிட்ட இருந்து ரெண்டாயிரம் கோடி வாங்கி வந்து கொடுத்துருவாருன்னா அப்புறம் உனக்கு என்னத்துக்கு நான் ஓட்ட போட்டேன்? மாப்பிள்ளையும் மச்சானும் மூவாயிரம் முப்பதாயிரம் கோடியை அமுக்கிறதுக்கா ஒரு ஒரு வருஷமும்?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு tds ravi அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே, நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் amith shah அவர்கள் மதுரைக்கு வந்திருந்தார். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டுச்சு, நிறைய கூட்டணி தொடர்பாலாம் பேசப்படும் அப்படிலாம் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனால் எந்த விதமான கூட்டணி அறிவிப்புகள் எதுவுமே வரல. ஸோ எப்படி பார்க்குறீங்க மதுரை விஜயத்தை?
இல்லை, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்தது வந்து ஒரு ஸ்கெடியூலோட. அவர் வரும்போது உடனே அவர் வந்து இவரை கூட்டிகிட்டு போயிடுவார், அவரை கூட்டிகிட்டு போயிடுவார், ஆஸ்திரேலியன் பிரதமர் கூட்டணிக்கு வந்துடுவார் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. திமுக ஒரு ஒரு கட்சிக்குள்ளேயும் போய் எந்த அளவுக்கு ஆக்கிரமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சுட்டு தான் உட்காண்டிருக்கு. அதனால தான் தேமுதிகவுக்கு தன் நிலை என்னன்னே தெரியல, தான் எங்கே இருக்கோம்னு தெரியல, எங்கே போகணும்னு தெரியல, உள்ளே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆயிரம் கோடியும் ரெண்டாயிரம் கோடியும் ரொம்ப அசால்ட்டாக இந்த வச்சுக்கன்னு டொனேஷன் மாதிரி கொடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து திமுக கிட்ட இருக்குது. அங்கே போய் பேசுகிறதுக்கு நிறைய மீடியேட்டர்ஸ் இருக்காங்க. இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கிற இந்த டைமில் தமிழ்நாட்டுக்குள்ளே குறைஞ்சது ஒரு மூவாயிரம் பேராவது ஏதாவது ஒரு உள்ளக்கடி வேலையை வந்து பண்ணுறதுக்காக திமுகவில் செஞ்சிட்ருக்காங்க. இதுதான் நிதர்சனம். பாமகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்குறீங்க, ஆப்வியஸாக பார்க்குறீங்க, அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து வீட்டில் பேசிக்கணும். ஒரு கட்சியின் தலைவர், இவ்வளோ பெரிய சமூகத்துக்கு வந்து பாடுபடுகின்ற ஒருத்தர், கட்சியை தொடங்கி பல ஆண்டு காலம் ஆயிடுச்சு.
ம்.
அவர் எங்கே பேசணும் அப்படின்னு தெரியாமல் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து ராமதாஸ் ஐயா கிட்ட யார் அனுப்பிச்சிருக்காங்க, எந்த அசிங்கத்தை அனுப்பிச்சிருக்காங்க திமுகன்னு தெரியல. அவர் வந்து பெரிய
திமுகவுடைய அழுத்தத்தினாலதான் திரு ராமதாஸ் அவர்கள் அப்படி பேசுறாருன்னு நினைக்கிறீங்களா?
திமுகவுக்கு என்ன பிரச்சனை இப்போ அப்படின்னா, bjp உள்ள வந்ததுன்னா அந்த மாநிலத்தை அது கையடக்கப்படுத்திவிடும். இதுதான் அவங்களுடைய பிரச்சனை. அது எப்படி கையடக்கப்படுத்தும்? மத்திய பிரதேஷ் மாதிரியா, ராஜஸ்தான் மாதிரியா, குஜராத் மாதிரியா, சத்தீஸ்கர் மாதிரியா, அல்லது ஒடிசா மாதிரியா, அல்லது பீகார் மாதிரியா? அங்கே இருக்கக்கூடிய கட்சி தலைவரை மதித்து அந்த கட்சியோட ஒரு கூட்டணி, இங்கே எப்படி அதிமுகவை மதிச்சு பண்ணுறாங்களோ அந்த மாதிரி, அல்லது இதில் மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனாவுக்கான மரியாதைங்கிறது இன்னைக்கு இல்லை, பால் தாக்கரே காலத்திலிருந்தே கொடுத்து அந்த இடத்துல ஒரு விஷயத்தை செய்கிற ஒரு கட்சி. ஸோ எப்படி இதை பண்ண போகிறாங்கங்கிறது தான் குழப்பமே ஒழிய, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த மாமா மச்சான் மாப்பிள்ளை மச்சான் ரெண்டு பேர் வந்து முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறதுங்கிறதெல்லாம் கனவுல கூட நடக்காது. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க டெஸ்பரேட்டாக வேலை செய்யத்தான் செய்வாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்தில். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ ரஜினிகாந்த் வந்து ஒரு பெரிய நடிகர், அவரை மாதிரி ஒருத்தர் வராரு, விஜயகாந்த்னு வராரு. ரஜினிக்கு எந்த ஒரு நோக்கமும் இல்லாட்டி கூட அவர் கூட இருக்கிறவங்க வந்து இந்த விஜயகாந்த் வளர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல. அதே மாதிரி சரவணன் ஒருத்தர் வர்றாரு, வர்றாருன்னா அவரை வர வரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல. ஆனா நீங்க ரஜினிகாந்த் கிட்ட என்ன பாக்குறீங்க? அவர் வந்து நம்ம இந்த ஜிகர்தண்டாவில் நடித்தார், அந்த நடிகரை வளர்த்து விடக்கூடிய பொசிஷன்ல தான் அவர் இருக்கார். ஸோ நல்ல மனுஷன் நல்லதை செய்வான், கெட்டவங்க கெட்டதை செய்வாங்க. ஸோ அமித்ஷா வர்றாரு, பேசுறாரு, உடனே என்னங்க காணோம், யாருமே காணோங்க, எங்க vijay வருவாரு நீங்க, த்ரிஷா வருவாரு நீங்க, அதெல்லாம் நாங்க எங்க சொன்னோம்? மீட்டிங்க்கு வந்தோம், மீட்டிங்கை பேசுறோம், முடிஞ்சிச்சுன்னா ஒவ்வொருத்தரோடையும் பேசிட்டு போறோம். பட் ஒண்ணு மட்டும் சொல்றேன், அமித்ஷா காலை வச்சுட்டாரு, உங்க தலையிலையா இல்லை இந்த மண்ணுல மட்டுமாங்கிறது மட்டும்தான் திமுக முடிவு பண்ணணும்.
ஓகே. அந்த பொதுக்கூட்டத்திலேயே என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னாடி டெல்லியில எப்படி ஆட்சியை பிடிச்சோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இரண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிப்போம், என்டிஏ ஆட்சி அமையும் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருந்தார். ஸோ அது சாத்தியம் நினைக்கிறீங்களா இருபத்தாறுக்கு பின்னாடி?
இந்தியாவிலேயே எண்பத்தி ரெண்டுல ரெண்டே ரெண்டு சீட்டு மட்டும் வைத்திருந்த நிலையில தொண்ணூத்தி ஆறுல நூத்தி அறுபது சீட்டுக்கு வந்தது. தொண்ணூத்தி ஆறுல நூத்தி அறுபது சீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு பாராளுமன்றத்துல வந்து நூத்தி அறுபது சீட்டுங்கிறது வந்து ஈஸியா மற்றவங்க வந்து கூட சேர்ந்து ஒரு ஆட்சியை அமைத்து விட முடியும். ஆனா காங்கிரஸ் வந்து அந்த டைம்ல அவர் ஆட்சி அமைக்க விடாம பதிமூணு நாள்ல பதிமூணு மாதத்துல அந்த அந்த கூட்டணியை கழித்து கலைச்சு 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 கடைசியில தொண்ணூத்தி ஒன்பதுல தான் திமுக போனதுக்கு அப்புறம் அதை கூட அஞ்சு வருஷம் ஆட விடாம நாலரை வருஷத்துலயே அந்த வாஜ்பாய் அரசை கலைச்சு bjpங்கிறது வந்து இந்தியாவில் வர்றதுக்கே ஆயிரம் சிரமங்கள் இருந்தது.
ம்
காங்கிரஸ் வந்து சாதாரணமான திமுக இல்லை, அது வந்து படித்த திமுக. இதுவாது படிக்காத திமுக இப்படி இந்த மாதிரி கயமை வேலைகளை தான் செய்யும். அது படித்த திமுக, கொழுப்பு இன்னும் அதிகம், காசு இன்னும் அதிகம். அதனால தான் அவ்வளவையும் modi வர வேண்டிய அவசியம் இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எழுதி வச்சுக்கோங்க, ஜார்க்கண்டில் உள்ள வரல, பஞ்சாப்ல உள்ள வரல, வெஸ்ட் பெங்கால்ல உள்ள வரல, கேரளால உள்ள வரல, மற்ற எல்லா இடத்துலையும் bjp வந்து தன்னுடைய வேலையை ஒழுங்கா செய்துகிட்டு இருக்கு.
ம்
பீகார்ல நிதிஷ்குமார் கரெக்டா இருக்காரா? அவர் நல்லவர், மூணு வாட்டி ஜம்ப் பண்ணி போனாலும் அவரை திருப்பி கூப்பிட்டு வச்சு இல்லைங்க நீங்க கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. ஒடிசால பட்நாயக்கோட கேட்டுச்சு, ஐயா ஒழுங்கா கூட்டணி போட்டு வச்சுக்கலாம், நீங்க இத்தனை வருடமா ஒடிசால வேலை செஞ்சிருக்கீங்கன்னு. அங்க சாவி திருடிட்டு போன ஒரு ஆள் அதை ஒத்துக்கல, அதனால பட்நாயக் ஒத்துக்கல, அதனால ஒடிசால இன்னைக்கு அது எதிர்கட்சியா இருக்கு, அவங்க நம்ம ஆளுங்கட்சியா இருக்கும். ஆக ஒரு ஒரு இடத்துலையும் நேர்மையா அணுகிறதுங்கிறது வந்து bjp என்னைக்குமே செய்யுது.
இல்லை, அந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னாடி டெல்லியில் ஆட்சியை பிடிச்சோம் அப்படின்னு அமித்ஷா பேசியிருந்தார். ஸோ அதை குறிப்பிட்டு ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதான் சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் அதான் சொன்னீங்க, உங்களால் எங்கே பிடிக்க முடிஞ்சுச்சு, அதே மாதிரி தான் இருபத்தி ஆறுலையும் உங்களால் பிடிக்க முடியாது ஆட்சியை அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருந்தார்.
ஒரு ரூபாய்க்கு ரெண்டு படி அரிசின்னு சொன்னீங்க, இன்னைக்கு கூட உங்களால் அந்த மாதிரி கொடுக்க முடியாது. அன்னைக்கு இருக்க ஒரு ரூபாயை இன்னைக்கு நீங்க வந்து ஐம்பது ரூபான்னு மாத்திக்கோங்க, உங்களால் கொடுக்க முடியாது. ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இன்னி வரைக்கும் உங்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஹெக்டேருக்கும் ஏக்கருக்குமே வித்தியாசம் தெரியாம வாக்குறுதியே வாக்குறுதிங்கிறது நான் உங்களுக்கு கொடுக்கறது, அதுலயே நான் மோசடி பண்ணலாம்னா இலக்குங்கிறது நான் எனக்கு கொடுத்துக்கிறது, நான் ஜெயிப்பேன் நான் வருவேங்கிறது நான் எனக்கு கொடுத்துக்கிறது, அதை கிண்டல் பண்றீங்க.
இல்லை, தேர்தல் வாக்குறுதிகள் வேற, கூட்டணி நான் ம்
நான் உங்களுக்கு கொடுத்து ஏமாத்துறேன், அதை வந்து ஓகேங்கிறீங்க. இதுதான் திமுகவுடைய லட்சணம். நம்மள மாதிரி படித்த சிந்திக்கக்கூடியவங்களை குழப்புற வேலையை அதை எப்படி பண்ணும் அப்படின்னு சொன்னா சிம்பிளா யோசிச்சு பாருங்க. நான் எனக்கு ஒரே இலக்கு கொடுத்துக்கிறேன், தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவேன். அதை வந்து யாரு கிண்டல் பண்றா? ரகுபதியா, ஆர் எஸ் பாரதியா?
R S Bharathi.
அவர் இன்னும் அந்த மான நஷ்ட வழக்கு போடவே இல்லை annamalai மேல. போட்டார்னா ஒரு ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி annamalai கிடைக்கும், நல்லவங்களுக்கு போய் சேரும். முடிஞ்சா அந்த வேலையை பார்க்க சொல்லுங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படிதாங்க அன்னைக்கெல்லாம் சொன்னாங்கன்றாங்க. எனக்கு நானே சொல்லி கொண்டதுல நான் தோக்கலாம், நாளைக்கு ஜெயிச்சிருவேன். ஆனா உங்களை ஏமாத்தி நான் பண்ண பாருங்க, இரண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பேன், கடனை அடைப்பேன் அப்படின்னு பொய் சொல்லி திட்டமிட்டு ஏமாத்தி கிட்டத்தட்ட ஒரு நானூறு வாக்குறுதிகள் வந்து ஒவ்வொருத்தனையும் ஏமாத்தி கொடுத்தீங்க பாருங்க. அதுதான் அயோக்கியத்தனம்னு மக்கள் சொல்லுவாங்க.
ஓகே, இப்போ அதே ப்ரெஸ் மீட்ல என்ன குறிப்பிட்டார் அப்படின்னா, தமிழர்களை கொச்சைப்படுத்தி ஒடிசா மாநில தேர்தல் பிரச்சாரம் போ அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தார். ஸோ இப்போ மட்டும் வந்துட்டு தமிழ் தமிழர்கள் வந்து பெருமைப்படுத்தி பேசுறது வந்து
இல்ல சத்தியமா ஆர் எஸ் பாரதி எல்லாம் அட்வொகேட்டுக்கு படிச்சுதான் வந்தாரா இல்ல முன்னாடி இருக்கிறவனை பார்த்து பிட்டடிச்சு பாஸ் ஆனாரான்னு எனக்கு தெரியல. ஆனா அவருக்கு அவர் இருக்கக்கூடிய இந்த அறிவுக்கு முன்னாடி இருக்கிறவன் கூட படிச்சவனா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவன் ப்ராபப்ளி ஏதாவது புத்தகத்துல இருந்து சுட்டு தான் பாஸ் பண்ணியிருப்பான். அவருடைய கருத்தை பாருங்க, முட்டாள்தனமா இல்ல. ஒடிசால ஒருத்தன் இருக்கான். அப்ப உதாரணத்துக்கு ஜெயலலிதா அம்மா ஆட்சியில சசிகலா அப்படிங்கிறவங்க இடைஞ்சலா இருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்த சசிகலாங்கிறவங்கள ஜெயலலிதா கிட்ட அனுப்பியது யாரு? நடராஜன் மூலமா கருணாநிதி, எம்ஜிஆர் வந்து இவங்க சந்திரலேகா சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்கிறது கருத்து. ரெண்டு பேருமே இந்த வேலையை தான் பண்ணாங்க, ஜெயலலிதாவை இடைஞ்சல் கொடுக்கறதுக்கு. இப்ப சசிகலாவை நீங்க விமர்சிச்சீங்கன்னா தமிழனை விமர்சித்ததாகுமா? இப்போ உங்க துணை முதல்வரோட ரெண்டு ஆள் ஓடி போயிட்டாங்க, தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் எல்லாம் ஓடி போய் விடுவார்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, சத்தியமா அந்த ஹாலில் அவர் எழுதினார் பாருங்க, ஆர் எஸ் பாரதி எக்ஸாம் எழுதினார் பாருங்க, அந்த ஹாலில் கூட ஒருத்தன் கூட அறிவுள்ளவனா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாருன்னா நான் அவருக்கு அவர் மேல மதிக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு அட்வொகேட்டா போய் கோர்ட்ல எல்லாம் நிறைய குழப்பிச்சு பேசி நல்லா தீர்ப்பெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓகே, இன்னும் அமித்ஷா அவர்களுடைய அந்த விஜயத்தை பத்தி என்ன பேசப்படுது அப்படின்னா, கூட்டணிக்குள்ளேயே ஒரு உரசல் இருக்கு. ஸோ அதனுடைய அதெல்லாம் சரி செய்யறதுக்காக தான் அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருந்தார்.
இப்ப வந்தார் இல்லையா, நேற்றுக்கு ரிசீவ் பண்றதுக்கு யார் வந்தா அதிமுகல இருந்து?
ஆர்பி உதயகுமார் வந்திருந்தாரு, செல்லூர் ராஜு அவர்கள் வந்திருந்தார்.
அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு முறையும் அவர் தானே வந்தாரு, அவர் தானே வந்தாரு. கூட்டணியில குழப்பம் இருக்கு, உனக்கு என்ன அந்த பிரச்சனை? நான் பாத்துக்கிறேன். அங்க முடிஞ்சா எவனையாவது விலைக்கு வாங்குற வேலையை பாரு.
இல்ல, கூட்டணியில இரண்டாம் கட்ட தலைவர்கள் வர்றது அது ஒரு புறம் இருந்தாலுமே கூட்டணி உறுதியாயிருச்சு அப்படிங்கிறப்போ எதிர்கட்சி தலைவர் போய் பார்த்துருக்கலாம்ல அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க.
உங்க ஐயா அவர் இது அமித்ஷா வரும்போதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு எடப்பாடி ஏற்கனவே சொல்லியிருக்காரு. வரும்போதெல்லாம் போய் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அவர் வந்திருக்காருன்னா எங்க கிட்ட இருந்து ஒரு பிரதிநிதி போகணும். இவர் போனார்னு வச்சுக்கோங்க, எடப்பாடி போனார்னு வச்சுக்கோங்க, போனீர்களே, நீங்கள் நீட்டை வாங்கி கொடுத்தீர்களா, நீங்கள் மும்மொழியை வாங்கி கொடுத்தீர்களா, நீங்க ரெண்டாயிரம் கோடியை வாங்கி கொடுத்தீர்களா, அப்புறம் உனக்கு என்னத்துக்கு நான் ஓட்ட போட்டேன்? எடப்பாடி போய் bjp கிட்ட இருந்து ரெண்டாயிரம் கோடி வாங்கி வந்து கொடுத்துருவாருன்னா அப்புறம் உனக்கு என்னத்துக்கு நான் ஓட்ட போட்டேன்? மாப்பிள்ளையும் மச்சானும் மூவாயிரம் முப்பதாயிரம் கோடியை அமுக்கிறதுக்கா ஒரு ஒரு வருஷமும்? சோ போயிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? போனீர்களே, இதை வாங்கி கொடுத்தீர்களா? கேவலமான அரசியல்
ஓகே, இந்த பொதுக்கூட்டத்தில் அமித்ஷா அவர்கள் பேசும்பொழுது விஜயை பற்றியோ மற்ற எந்த கட்சியை பற்றியுமே விமர்சிக்கல. ஸோ மற்ற எல்லா கட்சியுமே கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்திலே செயல்படுறாங்களோ?
சார். அவர் வந்து ரஜினியோடைய அடுத்த படத்தை பத்தி கூட தான் பேசல.
இல்ல, ரஜினி அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபர் வேற, இங்க அரசியல் கட்சி தொடங்கியிருக்க கட்சி வேற.
ஒரு இல்லைங்க, இன்னைக்கு இன்னைக்கு ஒன்பது மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய போகுது, அதை பத்தி கூட அவர் பேசல.
இல்ல
அதாவதுங்க, ஒரு அரசியல்வாதி அமித்ஷா மாதிரியான ஒரு தெளிவா பழந்தின்னு கொட்டை போட்ட, தான் தோட்டத்துல பழுத்த பழம் அடுத்தவன் தோட்டத்துல பழம் தான் திமுக பண்ற வேலை, பொட்ட போட்ட ஒரு ஆளு அவர் போய் வந்து எப்படி வந்து யாரை பத்தியாவது ஏதாவது பேசுவார்? அவர் ஒன்னா இடைஞ்சல் கொடுத்துருக்கணும்.
இல்ல, ஏற்கனவே அரசியல் வட்டாரங்கள் என்ன பேசப்படுது அப்படின்னா, டிவிகேய அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டு இருக்கு.
நாமளா சொன்னோம் டிவிகே யாரை எதிரின்னு சொல்லுது?
ம் திமுகவையும் பாஜகவே கொள்கை எதிரி அப்படின்றாங்க.
பாஜக விட்டுருங்க, ஏன்னா பாஜக பெரிய கட்சி, vijay வந்து இப்ப மோத மாட்டாரு, விட்டுருங்க.
ம்
ஏற்கனவே ஒரு முந்நூறு கோடிக்கு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் கடந்த ஆறு படங்களா அரசியலே பேசல. மெர்சலுக்கு அப்புறம் வாரிசுலேயோ அல்லது பீஸ்ட்லேயோ அல்லது லியோலேயோ எந்த படத்துலையும் அரசியல் பேசாமல் இருந்ததுக்கு காரணம் அதுதான். ஸோ ஒரு ஓரம் விட்டுருங்க.
திமுகங்கிறதான அவங்க எதிர்த்து பேசுனாங்க. நாதாக்காவும் திமுக தானே எதிர்க்குது, அதிமுகவும் திமுக தானே எதிர்க்கிறது. இவங்கெல்லாம் ஒன்றுபடணுங்கிறது யாரா இருந்தாலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தானே.
ம்
திமுக எதுக்கு இந்தி கூட்டணிக்கு போய் எல்லா பக்கமும் சமோசா கொடுத்துட்டு வந்தது? நிதிஷ் வந்து இந்தியில பேசுறதுன்னா பேசுங்க, இல்லைன்னா சும்மா இருங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகும் ரெண்டு கூட்டத்துக்கு எதுக்கு போச்சு? நிறைய கட்சிகளை சேர்த்தா தான் modi யை ஜெயிக்க முடியுங்கிறது. ஒரு நல்லவனுக்கு ஜெயிக்கிறதுக்கு இருபத்தி மூணு கட்சி வேணும்னா ஒரு கெட்ட கயமையான கேவலமான அரசை கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட மட்டும் வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடியை அள்ளி கொடுத்துட்டு இருக்கிற தியாகராஜன் ஐயா சொன்னார், நான் சொல்லலை, கொடுத்துட்டு இருக்கிற ஒரு கட்சியை போக்குறதுக்கு எல்லாரும் ஒன்றிணையத்தானே வேணும். நீங்க ஒரு ஐபிஎல் மேட்ச் பாக்குறீங்க, ஆடுற மேட்ச் எல்லாம் ஜெயிக்கணுங்கிறது பொதுவான ஒரு எண்ணம். இந்தால ஜெயிச்சா இவன் மேல டாப் ஃபோருக்கு போக மாட்டான், இவங்கிட்ட நம்ம தோத்தாலும் பரவாயில்ல, இவன் போய் அவனை கெடுத்து விடுவான். இப்படி பிளான் பண்றதுல ஏதாவது தப்பு இருக்கா? இந்த மேட்ச்ல எல்லா மேட்சையும் ஜெயிக்கணும்னு தான் விளையாடணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த மாதிரியான ஐபிஎல் மாதிரியான ஒரு கான்செப்ட் இருக்கிற இடத்துல இவனை ஜெயிக்க விடக்கூடாது, இவனை விட்டா தப்பு இல்லை, இவன் போய் அங்க கெடுத்து விட்டு வந்துடுவான் அப்படின்னு பண்றது ஏதாவது தப்பு இருக்கா? அப்போ vijay பத்தி நான் பேசல, அவ்வளவுதானே. பேசுகின்ற அளவுக்கு இன்னும் அவர் நெருக்கமா வரல, வந்தா வரப்போறாரு. ஆனா எழுதி வச்சுக்கோங்க, நாத்தாக்காவோ தாவேக்காவோ உறுதியா bjp அதிமுக கூட்டணியில இருக்கும். ரெண்டும் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓகே. பாமகவுடைய நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்களை போயிட்டு ஆடிட்டர் குருமூர்த்தியும் சைதை துரைசாமி அவர்களும் சந்திச்சது பேசினதெல்லாம் பார்த்தோம்.
சிதம்பரம் பிரபாகரன் போய் ராத்திரியோட ராத்திரியா இல்லைங்க பேசின ஏங்க பேச
இல்லை, என்னதான் இருந்தாலும் பேசினது உள்ள உள்ள பேசினதை வெளியில எதுவுமே வெளியே வரல. திரும்பவும் ராமதாஸ் அவர்கள் போய் திரும்ப ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களை சென்னை வந்து சந்திக்கிறாரு. ஸோ இந்த சந்திப்போட பின்னணி தான் என்ன?
இல்லைங்க. இப்போ உங்களுக்கு பொண்ணு பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, போய் ஒரு இடத்துல உங்க வீட்டில் உங்க அப்பா அம்மா பேசிட்டு வருவாங்க, இல்லை அவங்க வந்து பேசுவாங்க, எல்லாத்தையுமே வெளியில சொல்லுவாங்க.
ம் ம்
எது முக்கியமோ அதை சொல்லுவாங்க. இரு தம்பி வெயிட் பண்ணுங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு சொல்றேன், தோட்டத்துல இருந்து பேசுறேன், அதெல்லாம் அவர் சொல்லிட்டாரு. கரெக்டா இல்லையா? இப்போ அவரே தெளிவா சொல்லியிருக்காரு, குருமூர்த்திக்கு என் மேல ரொம்ப மரியாதை உண்டு, எனக்கு குருமூர்த்தி மேல ரொம்ப மரியாதை உண்டு.
ம்
வந்தாங்க, பேசினாங்க. குருமூர்த்தி ஐயா என்ன சொன்னாரு? நான் அரசியல் பேசுறதுக்காக போகல.
ம்
ஏன்னா இப்ப உண்மையிலே ராமதாஸ் ஐயா வீட்டுல நடந்துட்டு இருக்கிறது அரசியலா சொல்லுங்க? ராமதாஸ் ஐயாவுக்கும் முகுந்தனுக்கும் அன்புமணிக்கும் நடந்துட்டு இருக்கிறது அரசியலா?
இல்லை
அப்புறம் நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
இல்ல போன தடவை amith shah அவர்கள் வந்தப்போ குருமூர்த்தி அவர்களை போய் நேர்ல சந்திக்கிறாரு. இப்ப amith shah அவர்கள் குருமூர்த்தியை சந்திக்கிறாரு.
யாரு?
இப்ப amith shah அவர்கள் வர்றதுக்கு முன்னாடியே குருமூர்த்தி அவர்கள் போயிட்டு ராமதாஸை சந்திக்கிறாரு அப்படின்னா இதுல அரசியல் பேசாம இருந்திருக்குமா அப்படின்னு ஒரு
amith shah ஐயா. குருமூர்த்திங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து இந்திய அரசியல்ல, எழுபத்தி ஏழுல இருந்து இந்திய அரசியல்ல கோலோச்சுகின்ற ஒருத்தர்.
ம்
எனக்கும் உங்களுக்கும் இப்ப சமீபமா தெரியும், சுப்பிரமணிய சாமிக்கு நாற்பத்தஞ்சு வருஷமா தெரியும். ஸோ அவர் ஒன்றும் சாதாரணமான ஒரு மனிதர் இல்லை. அவருக்கு அரசியல் பேசணுங்கிற அவசியமும் இல்லை.
நாடு நல்லா இருக்கணும். இப்போ சோ என்ன பண்ணுவாருன்னா, தேவையில்லாம போய் ஒரு விஷயத்துக்குள்ள இறங்கவே மாட்டார். துக்ளக் சோ ஐயா போறாருன்னா அதுல ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும், பொது நோக்கம் இருக்கும், தன்னலம் இருக்காது. அப்போ இவர் போய் பார்க்கிறார், அங்க நடக்கிறது அரசியலே கிடையாது. ரெண்டு பேருக்குள்ள வருத்தம், அதை யாரு வேணாலும் கவுன்சிலிங் பண்ணலாம், பண்ணணும்னு நினைச்சா. அந்த கவுன்சிலிங் எதுக்கு பண்றீங்க? bjp க்குள்ள கூட்டு வர்றதுக்கா? இல்ல, கவுன்சிலிங் பண்ணா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க போறாங்க, நல்லது நடக்க போகுது, அவ்வளவுதானே.
இல்ல என்ன என்ன விஷயம் சொல்லப்படுது அப்படின்னா, amith shah அவர்கள் வரும்பொழுதே பாமக வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டதா இருந்தது. ஆனா அதை அறிவிக்காமையே போயிட்டார் ராமதாஸ் அவர்கள் அப்படிங்கிற ஒரு
இந்த விவாதத்தின் முதல்ல நான் என்ன சொன்னேன், எல்லா கட்சிக்குள்ளேயும் பூந்து ஏதாவது சில அசிங்கங்களை அனுப்பி கேவலமான வேலைகளை செய்கின்ற வேலையை திமுக தெளிவாக செய்யும்னு சொன்னா இல்லையா? amith shah போன முறை வந்தார், அதுக்கு அடுத்த நாள் தான் பாமக மீட்டிங். ஆனா முந்தின நாளே இவர் அறிவிக்கிறாரு, நான் தான் தலைவன், வேற யாரும் கிடையாதுன்னு. amith shah அதுக்கப்புறம் ஒரு ஒரு டிஸ்கஷன் நடக்குது, இவங்க எல்லாரும் ஒன்னா சேருவாங்கங்கிற ஒரு சூழ்நிலை வருது. சித்திரை திருவிழா நடக்கிறது, அங்கேயும் அதையே சொல்றாரு. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன்னா அடிப்படையில திமுக உள்ள பூந்து எப்படியாவது, அதாவது சிறுபான்மையிட்ட போய் என்ன சொல்லிட்டு இருந்தது, அதிமுக bjp அண்டர் கரண்ட் தாங்க, நம்பாதீங்க, எங்கிட்ட வாங்க, நான் தான் உங்களை கரெக்டா சாப்பிடுவேன், அவங்க வெட்டி வெட்டி சாப்பிட்டுருவாங்க அப்படின்னு பயமுறுத்திக்கிட்டு இருந்தது. சிறுபான்மையினரை பயமுறுத்திக்கிட்டு இருந்தது. அதிமுக தொண்டனை என்ன சொல்லுச்சு, நீங்களே கேட்டீங்க, bjp சாப்பிட்ரும், கவ்விடும்.
இல்ல அதை திமுக காரங்களே குறிப்பிட்டிருந்தாங்க, பாஜக வந்து அதிமுகவை விழுங்க போகுது அப்படின்னு.
உங்க சேனல்லையே நான் சொல்லியிருக்கேன், தேமுதிகல இருந்து உழைக்கின்றவர்களை எல்லாம் விலைக்கு வாங்கிய கேவலமான கட்சி திமுக. வைகோ கிட்ட இருந்து உழைக்கின்ற நாலு பேரை, மேல இருக்கக்கூடிய நாலு பேரையும் விலைக்கு வாங்கிய கட்சி திமுக. காங்கிரஸ்ல இருந்து அதே மாதிரி பண்ற வேலையை பண்ணது திமுக. எந்த கட்சியிலேயும் உழைக்கின்றவனை எப்படியாவது விலைக்கு வாங்கிடும். விலைக்கு வாங்குறதுன்னா காசு தான் இல்லை, காசு, பெண்ணு, சாராயம், போதை, கஞ்சா அது மட்டும் இல்லை, ஒருத்தனை புகழ்ந்தே விலைக்கு வாங்க முடியும். ஸோ திமுகவுக்கு யாரை எப்படி விலைக்கு வாங்க முடியும்னு நல்லா தெரியும். அதிமுகல இருந்து எத்தனை தலைவர்கள் இன்னைக்கு திமுக இருக்காங்க? திமுக அமைச்சரவையில எத்தனை பேர் அதிமுக முதல்ல வந்ததா, திமுக முதல்ல வந்ததா? அப்போ அதிமுக வளர்ந்திருக்கும் பொழுது அதுல இருந்து ஆளை கடத்துற வேலை இவங்க தானே பண்ணாங்க. திமுக இருந்து என்னைக்காவது அதிமுக ஆளை கடத்திருக்காங்களா எம்ஜிஆர் காலத்துக்கு பிறகு? இல்லையே. ஆக திமுக தான் இந்த வேலையெல்லாம் பண்ணும், bjp எதுக்கு இதெல்லாம் பண்ணும்?
ஓகே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வந்து ஊழலை மட்டுமே பிரதான நோக்கமா வச்சு அணுக போதோ தேசிய ஜனநாயக கூட்டணி. ஸோ ஏன்னா எல்லா பொதுக்கூட்டத்திலையும் அந்த ஊழல் ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே பிரதானமா பேசப்படுது.
ஊழலை மட்டும், ஊழல் அப்படிங்கிறது வந்து மக்களிடம் எடுபடாது.
ம்
ஏன்னா அவங்க திரும்ப இருபது பர்சன்ட் பேருக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க. நானாக இருந்ததுன்னா அப்படி ஒளிஞ்சு கிழிஞ்சு போய் அந்த இருபதாயிரம் ரூபாய் வாங்குவேன். மற்றவெல்லாம் வெக்கமான சூடு சொரணம் இல்லாமல் அதே இருபதாயிரத்தை வாங்குவான். நான் பண்ணுறது தான் அயோக்கியத்தனம். அவனாவது வெட்ட வழியாக வந்து வாங்குறான், வெக்கமான சூடு சொரணம் இல்லாமல் இருபதாயிரத்தை வாங்கி ஓட்டு போடுறான். நான் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் அதை வாங்கிட்டு வந்துட்டு ஓட்டு போடுறேன். ஸோ விலைக்கு வாங்குறது அப்படிங்கிற வேலையை ஊழல் வந்து செஞ்சு கொடுக்கும். ஊழல் மூலமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரெண்டே பேருக்கு அஞ்சு வருஷத்துல வருது.
அப்ப அதுல இருந்து ஒரு இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடியை செலவு பண்ண முடியாதா? ஆறு கோடி வாக்காளர்கள் தானே, இருபது சதவிகிதம் தானே. ஒரு கோடியே இருபது லட்சம் இன்ட்டு இருபதாயிரம். எனக்கு போட தெரியாது, சைஃபரில் நான் கொஞ்சம் கஷ்டப்படுவேன், கால்குலேட்டர் சொல்லும், போட்டு பாருங்க. இவ்வளவுதான் அவங்க செலவு பண்ண போறாங்க. ஸோ இந்த ஊழலை வைத்து நீங்க பேச முடியாது. ஆனால் சாராயத்துல இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, இவங்க விற்கும் போது தப்பு பண்றாங்க அப்படின்னு சொன்னா குடிமகனுக்கு கோபம் வரும். ஆயிரம் ரூபாய் விஷயத்துல அறுநூறு ரூபாய் தான் இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல போய் ரெண்டரை லட்சத்துக்கு கூட வருமானம் இல்லாத ஒரு குடும்பங்களை வந்து ஒரு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பங்களை ஐம்பது வருஷமா ஆட்சி செய்து இன்னும் வைத்து கொண்டிருக்கிற கேவலமான திமுக திராவிட மாடல் அரசு கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில நானூறு ரூபாயை திருடுதுன்னு சொன்னா அப்ப கோபம் வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோபம் வந்து இந்த ஆள் பணம் வாங்குறாங்கிறதுல வராது, நீ மட்டும் வாங்கலையான்ட்டு போயிடுவான். அவன் போய் நூறு கொலை பண்ணுவான், நாம ரெண்டு பிக் பாக்கெட் அடிச்சிருப்போம், அதை வைத்து கொண்டு பேசுவாங்க. இன்னும் ஆறு துறா ஆறு துறா ஆறு துறான்னு உளறிட்டு இருக்காங்க. எனக்கு சத்தியமா புரியல, ஆருத்ராங்கிறதுல என்ன பிரச்சனை? annamalai சம்பந்தப்பட்டாரா, நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்டாரா, அமித்ஷா சம்பந்தப்பட்டாருங்களே சொல்ல மாட்டாங்க, எதையாவது உளறிட்டு இருப்பாங்க. அப்போ ஊழலை மையுறுத்தி நம்ம சொல்றதுக்கு காரணம் அந்தந்த இடத்துல ஸ்டாம்ப் அடிக்கணும், எங்கெல்லாம் தப்பு பண்றாங்க கள்ளச்சாராயன் மூலமாக, டாஸ்மாக்.
அதுக்கு தான் இந்த தொடர் இடி ரைடு, அமலாக்கத்துறையுடைய ரைடுன்னு பாக்குறீங்களா?
ஐயா இடி, நான் உங்களுக்கு பல முறை சொல்றேன், தொலைக்காட்சியில நம்மளை கூப்பிடுற தைரியம் ஆறு தொ நெறியாளர்களுக்கு இல்லை. அங்க உளறதுக்கு பொய் சொல்றதுக்குன்னு நாலு பேர் வருவானுங்க, அவனுங்க பேசுவானுங்க. இடியின் கன்விக்ஷன் ரேட் தெரியுமா? ஒரு லட்சத்தில் இத்தனை தான் வந்திருக்கிறதுன்னு வளருவான். நாலு லட்சம் கோடி சொத்துக்களை அட்டாச் செய்திருக்கு இடி. திரும்ப வாங்குறதுக்குள்ள அந்த தாத்தாவுடைய பேரனுக்கு காது குத்திடுவாங்க, வாங்க முடியாது. நாற்பதாயிரம் கோடி கரன்சியை மட்டும் கையடக்கப்படுத்திருக்கு இடி. ஸோ உங்க வீட்டில் வந்து நீங்க பண்ற தப்பான பொருளை நான் வாங்கிட்டு போயிட்டேன், உங்களுக்கு கன்விக்ஷன் பண்றதுக்கு எனக்கு நீதிமன்றம் தான் பண்ணணும், நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் வழக்கை எடுத்து கொடுக்க முடியும், அவங்க இஷ்டத்துக்கு டைம் எடுத்துப்பாங்க. ஆனா ஜனாதிபதி எவ்வளவு நாள்ல பண்ணணும், ஆளுநர் எவ்வளவு நாள்ல பண்ணணுங்கிறதெல்லாம் இவங்க சொல்லுவாங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நீதிமன்றத்துல தானே இது பண்ண முடியும், ட்ரிபியூனல்ல தானே கன்விக்ஷன் நடக்கும். ஸோ நான் கொண்டு போயிடுறேன், ஆனா உங்ககிட்ட இருந்து சொத்தை உருவிட்டேன், இப்ப வெறும் பனியன் சட்டி தான் உனக்கு. இதுதான் இடி. ஸோ இடி போகத்தானே, இடி எங்க போகும்? ஊழல் இருக்கிற இடத்துக்குலாம் இடி போகாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஊழல் பணத்தின் மூலமாக நீங்க வெளிநாட்டுக்கு வந்து அதிகாரப்பூர்வமற்ற வகையில பணத்தை சுயற்சி செய்தீங்கன்னா அப்போ உங்ககிட்ட வரும்.
பாஜக சார்பில் முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்த இருக்கிறாங்க. ஆனா அதை குறிப்பிட்டு
இந்து முன்னணி நடத்துதுங்க. பாஜகங்கிறது வந்து இந்தியாவில் மூன்று முறை வெற்றிகரமாக வெற்றி பெற்ற ஒரே கட்சி. நேரு வந்து ஒரு வாட்டி சும்மா தானே தேர்ந்தெடுத்துக்கிட்டாரு, ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கட்சி, பதினெட்டு மாநிலங்களில் ஆளுகின்ற ஒரு கட்சி.
இல்ல, சேகர் பாபு என்ன விமர்சிச்சிருந்தாரு அப்படின்னா, சங்கிகளோட மாநாடு.
இல்லை, நானும் நீங்களும் நானும் நீங்களும் ஒன்று என்ன புரிஞ்சுக்கணும்னா, அப்ப அவர் மட்டும் சங்கி இல்லையா? மதுரை தமிழ் சங்கத்துல படிச்சு தானே முன்னெல்லாம் கத்தி சுத்திட்டு இருந்தாரு, இப்ப புத்தி சுத்துறாரு. அப்ப அவரும் சங்கி தானே. சங்கினா ஏதாவது கெட்ட வார்த்தையா? ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுக்கு பெண்களை கடத்துற செய்தால் அது கெட்ட வார்த்தை. சாருக்கு வந்து ஆளை சப்ளை பண்ணி கொடுக்குற வேலையை செஞ்சா அது வந்து தவறான ஒரு விஷயம். சங்கின்னு சொல்லு, தைரியமா சொல்லு. நான் பங்கியா இருந்தா தான் பிரச்சனை. நீ கொடுக்குற போதையும் நீ கொடுக்குற சாராயத்தையும் குடிச்சிட்டு இருக்கிற கேவலமான மனிதனா இருந்தா தான் பிரச்சனை. ஸோ சேகர் பாபு ஒரு ஓரமா விட்டுருங்க, பாவம் அவரு அவர் முருகர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரட்டும். கேள்வி இந்து முன்னணி நடத்துது, இப்ப கேளுங்க.
இந்து முன்னணி முருகர் மாநாடு நடத்துறாங்க. ஸோ இதை சேகர் பாபு என்ன விமர்சித்தார் அப்படின்னா, இது வந்து முருகர் மாநாடு கிடையாது, சங்கிகளுடைய மாநாடு அப்படின்னு குறிப்பிட்டு விமர்சிச்சிருந்தார்.
அவரு ஒரு மாநாடு நடத்தும் போது இல்லையங்க, அதில் எனக்கு ஒண்ணு புரியல, ரெண்டு விஷயம் சொல்றேன்.
இல்ல, அது அரசு சார்பில் நடத்தப்பட்டது, இது வந்து ஒரு கட்சி சார்பாக எடுத்துட்டு போறாங்க, இதுல ஒரு அரசியல் சாயம் இருக்கு அப்படின்றாரு.
அரசு சார்பில் அரசு சார்பில் நடத்தப்பட்டதுன்னு அவர் சொன்னாரா? கேட்டு பாருங்க. அரசு சார்பில் நடத்தப்பட்டதுன்னு சொன்னாரா கேளுங்க. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. அரசு பணத்துல தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இவங்க கார் ஓட்டுறது, வீடு வைக்கிறது, சைடில் வச்சுக்கிறது எல்லாமே அரசு பணத்துல தான் வச்சுக்கிறாங்க. அதை விட்டுருங்க. முருகர் மாநாடு அப்படிங்கிறத வந்து இங்கே நடத்துறாங்க. திருமாவளவன் சொல்றார், புத்திசாலி அவர் இருந்தாலும் சொல்றார். வெஸ்ட் பெங்காலில் போனால் காளி பூஜை நடத்துறீங்க, டெல்லிக்கு போனால் அந்த பூஜை நடத்துறீங்க. எங்களுக்கு பெரிய யூனிவர்சிட்டி, நூறாயிரம் சப்ஜெக்ட் இருக்கு. ஜுவாலஜி படிக்க முடியும், இப்போ இது சோசியாலஜி படிக்க முடியும், இங்கிலீஷ் படிக்க முடியும், தமிழ் படிக்க முடியும், கெமிஸ்ட்ரி படிக்க முடியும். பெரிய யூனிவர்சிட்டி, நிறைய கடவுள்கள் இருக்காங்க. அந்தந்த இடத்துல அந்தந்த குலதெய்வத்தை நம்ம வந்து போற்றுவோம், புகழ்வோம். உனக்கு அப்படி இல்லையே. உனக்கு அப்படி இருந்திருந்தா கோவில் கோபுரத்துல போய் யாராவது விரசத்தை பார்த்துருப்பாங்களா? ஸோ இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் அவங்க எதை வச்சு இங்கே முருகர் மாநாடு என்று நடத்திவிட்டு உங்களை ஏமாத்தும் இவர்கள் வெஸ்ட் பெங்காலில் துர்கா பூஜாயை நடத்தி ஏமாத்துகிறார்கள்னா என்னங்கடா இது? இப்போ அறிவில்லை, கொஞ்சமாவது யோசிச்சு பேச மாட்டீங்களா? அந்தந்த ஊருக்கு அந்தந்த கடவுள்.
இல்ல, இங்க உங்களால முருகர் மாநாடு நடத்த முடியும், குஜராத்ல போய் நடத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்கல்ல.
குஜராத்ல நடத்தலைன்னு எவன் சொன்னா? இவங்களுக்கு அறிவு, அதாவதுங்க பொது அறிவே இல்லாதவங்க. குஜராத்ல முருகர் மாநாடு நடத்தலைன்னு எவன் சொன்னான்? சுகி சிவத்தை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். போயிட்டு வந்திருப்பாரு ஒரு பத்து வாட்டியாவது. காசு கொடுத்தா எங்க வேணாலும் போய் பேசுவாரு, கொடுத்து போய் பேசியிருப்பாரு, கேட்டு பாருங்க. அவரை மறுக்க சொல்லுங்க. குஜராத்தில் இது வரைக்கும் நாடு ஏங்க? அப்ப நீங்க வந்து இங்க தமிழ்நாட்டுல எத்தனையோ மாநாடு நடத்துறீங்களா அரசு, உங்களால கும்மிடி பூண்டி தாண்ட முடியாது. நாங்க அப்படி இல்லை, அகண்ட பாரதத்துக்கு போறோம், இன்னைக்கு இந்தியாவில் இருக்கோம். ஏதாவது ஒரு விவஸ்தை இருக்கணுங்க. அதாவது விமர்சனம் பண்றதுன்னு சொன்னா அந்த விமர்சனத்துல தார்மீகம் இருக்கணும், பொருளாவது இருக்கணும், பொருளாதான் இருக்கணும், அர்த்தமாவது இருக்கணும். ஐயா அவன் நடத்துறான், அஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல வந்துருவாங்க. திருவந்தாது திருப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து சும்மா சொன்ன உடனே அப்படி அத்தனை பேர் வந்துட்டாங்க. சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஏமாத்துறீங்கன்னு அமித்ஷா சொல்றாரு. அதுக்கு பதில் இருக்கா இவனுங்க கிட்ட? முடிஞ்சா சொல்ல சொல்லுங்க. பிரிட்டிஷ் காலத்துல கொடுத்த தீர்ப்பு இன்னைக்கு கொடுத்த தீர்ப்பு இல்ல, அன்னைக்கே கொடுத்த தீர்ப்பு.
அதற்கு பிறகு இவங்க போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒண்ணுத்துல காம்பவுண்ட் வால் கட்டிக்கிறேன்னாங்க. சரின்னு விட்டுச்சு கோர்ட்டு. அப்ப அடுத்தவன் வந்து சொன்னா, இல்லைங்க இந்த மாதிரி தீர்ப்பு இருக்கு பிரிட்டிஷ் காலத்துல, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், அவங்க காம்பவுண்ட் வால் தானே கட்ட போறாங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுச்சு. பார்த்தியா, நீதிமன்றம் எங்களைத்தான் ஊக்குவிச்சு. நீ காம்பவுண்ட் வால் கட்டுற, நாளைக்கு கக்கூஸ் கட்டுறேன்னு சொல்லுவ, அதானே சொல்லுவ. அப்புறம் பிரியாணி சாப்பிட்டா உனக்கு அடுத்தது அதானே வரும், கட்டுறேன்னு சொல்லுவ, நீதிமன்றம் ஓகேன்னு சொல்லும். ஸோ அபத்தமான உதாரணங்களை பேசும்போதே நீ உங்களுக்கே கோபம் வரணும். கேள்வி கேட்கும்போது கூட நீங்க கொஞ்சம் கோபமா கேள்வி கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துல, அற்பர்கள் விஷயத்துல, வேற ஒண்ணும் இல்லை.
இதுவரை எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.